திருவள்ளுவரின் திருக்குறள் அதிகாரம் 8 அன்புடைமை. குறள் எண் 71. அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தார் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். இதன் தெளிவுரை: அன்புடையாரின் துன்பத்தைக் கண்டபோது ஒருவர் கண்களிலிருந்து சிந்துகின்ற கண்ணீரே உள்ளத்தின் அன்பை எல்லோரும் அறிய வெளிப்படுத்தும். ஆகையால் அன்பிற்கு அதைப் பிறர் அறியாமல் அடைத்து வைக்கும் தாழ்ப்பாள் இல்லை. குறள் எண் 72. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இதன் தெளிவுரை: அன்பில்லாதவர் எப்பொருளையும் தாமே அனுபவிப்பர். அன்புடையவர் தம் பொருள் மட்டுமன்று தம் உடலையும் பிறர்க்கு உரிமையாக்குவர். குறள் எண் 73. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. இதன் தெளிவுரை: அரிய உயிருக்கு உடம்போடு பொருந்திய தொடர்பு யாதெனின் அன்போடு பொருந்தி வாழும் வாழ்க்கையே என அறிஞர் கூறுவர். குறள் எண் 74. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பெனும் நாடாச் சிறப்பு. இதன் தெளிவுரை: அன்பு பிறரிடத்து விருப்புடன் இருக்கும் தன்மையைக் கொடுக்கும். அஃது அவனுக்கு நட்பு என்னும் அளவு கடந்த சிறப்பைக் கொடுக்கும். குறள் எண் 75. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இதன் தெளிவுரை: இவ்வுலகில் இல்வாழ்க்கையில் இன்பம் அனுபவித்தவர்கள் மறுபிறவியில் அடையும் பேரின்பமும் அன்பு உடையவராகிய ஒழுகிய ஒழுக்கத்தின் பயன் என்று அறிஞர் கூறுவர். குறள் எண் 76. அறத்திற்கே அன்பு சால்பு என்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. இதன் தெளிவுரை: அறம் செய்தவர்க்கு அன்பு துணையாக உள்ளது என்று அறியாதவர் கூறுவர். ஆனால் தீமையை ஒழிப்பதற்கும் அதுவே துணையாகும். குறள் எண் 77. என்பிலதனை வெயில் போலக் காயுமே அன்பு இலதனை அறம். இதன் தெளிவுரை: எலும்பு இல்லாத புழுக்கள் முதலியவற்றை வெயில் காய்ந்து வருத்துவது போல அன்பில்லாத உயிரை அறக்கடவுள் வருத்தும். குறள் எண் 78. அன்பகத்தில்லா உயிர்வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றார் மரம்தளிர்த்தற்று. இதன் தெளிவுரை: மனத்தில் அன்பில்லாத மக்கள் இல்லறத்தில் நன்கு வாழ்தல் என்பது வலிய பாலை நிலத்தில் உலர்ந்த மரம் தளிர்த்தல் போன்றதாகும். குறள் எண் 79. புறத்துறுப்பெல்லாம் எவன்செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. இதன் தெளிவுரை: உடம்பின் உள் உறுப்பாகிய அன்பு இல்லாதவனுக்கு வெளி உறுப்புகளால் பயன் எதுவும் இல்லை. குறள் எண் 80. அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. இதன் தெளிவுரை: அன்போடு பொருந்தி நின்ற உடலே உயிர்நிலை பெறும் உடம்பாகும். அன்பில்லாதவர் உடல் எலும்பைத் தோலால் மூடப்பெற்ற எலும்புக்கூடே ஆகும். நன்றி.